இட்டி, இங்க சூப்பரா இருக்குடி. நாங்க முன்னாடி வந்திருக்கோம், அதுக்கப்புறம் வந்ததே கிடையாது. சரி வா, குதிப்போம். ஆ சரி, வா வா. இட்டி வா, குதி. பூமாரி, நீ வரலையா? ஆ, நீங்க கோட்டி, நான் குதிக்க போறேன். இட்டி, ஜாலியா இருக்கு பத்தியா? ஆமா பூமாரி, ஜாலியா இருக்கு. இட்டி, இனிமே நம்ம வீக்கெண்ட் ஆகும்போது சாட்டர்டே சண்டே வரும்ல, அப்பெல்லாம் இங்க வரணும் சரியா? நான் தான் அப்ப எல்லாத்தையும் மிஸ் பண்ண போறேன். அக்கா, நீங்களும் வாங்க. இது சாட்டர்டே சண்டே நான் பாம்பேலேருந்து லீவ் போட்டு குளிக்கிறதுக்காண்டி அங்கேருந்து இங்கே வரைக்கும் வரணுமா? ஐயா ஆமா, பத்தியா, நான் மறந்துட்டேன். சத்யா, சுவானி எங்க? அவன் என்ன வாரேன்னு சொல்லிட்டு போனா, காணதுக்கில்ல. இக்கா, நானும் என்ன குதிக்க போறேன். ஆ வா வா, மெதுவா. அக்கா, சூப்பரா இருக்குக்கா. வாவ், எவ்வளோ அழகா இருக்கு இந்த தோட்டம். ஐயோ, இந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த நேரம் மட்டும் ஃபோன் எடுத்துட்டு வரலையே. ஃபோன் எடுத்துட்டு வந்தது எவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்துருக்கலாம்.
ஓ, மேடம் இங்கே தான் நிற்கிறாங்களா? தோட்டம் ஃபுல்லாக தேடியாச்சு, ஒரு இடம் இல்லை. இங்கே வந்து நின்றுருக்கா.
இந்த பூவை பறிச்சானா ஏசுவாவெல்லாம் தெரியலையே, அழகா இருக்கு.
ஒரு பூவை பறிக்கிறதுக்கு என்ன போராட்டம் பண்ணுங்க பாரு. சரி, கொஞ்சம் விரட்டி பார்ப்போம். முருகண்ணே!
தம்பி, என்னாச்சு?
அண்ணே, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? தோட்டத்துல வேலை செய்யறவங்கள விட்டு வேற யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. உங்களை தான் அண்ணே கேட்டுட்டே இருக்கேன், நீங்க அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க.
தம்பி, அந்த பாப்பா தான் வந்து தோட்டத்தை சுத்தி பார்க்கணும்னு சொன்னாவ. அதான் சரி அந்த பாப்பா மட்டும் தானேன்னு சொல்லி தான் விட்டேன்.
உங்ககிட்ட நான் தானே சொன்னேன் தோட்டத்துல யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லி. நான் உங்ககிட்ட தானே சொல்லியிருக்கேன் தோட்டத்துக்குள்ளே யாரும் விடக்கூடாதுன்னு சொல்லி. நீங்க அந்த பாப்பா வந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வரும்போதே வராதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆமா தம்பி, சொன்னீங்க. என்ன மன்னிச்சிருங்க தம்பி.
அவரை திட்டாதீங்க, நான் தான் தோட்டத்தை சுத்தி பார்க்கணும்னு சொல்லி வந்தேன்.
முருகண்ணே, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆன்ட்டி கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், தோட்டத்தை சுத்தி பார்க்கட்டா அப்படின்னு சொல்லி. ஆன்ட்டி தான் சரின்னு சொன்னாங்க.
முருகண்ணே, எந்த ஆண்டி சரி சொன்னாங்க கேளுங்க.
லட்சுமி ஆண்டி தான், உங்க அம்மா.
நல்லா பயந்துட்டா.
தம்பி, அந்த பாப்பா தெரியாம வந்துச்சு. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்களேன்.
நீங்க போங்க முருகண்ணே, நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி தம்பி.
என்ன, உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? தோட்டத்துக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னோம்ல.
எங்க சாரி, நான் தெரியாம வந்துட்டேன்.
தெரியாம வந்தீங்க, அதான் இப்ப சொல்லியாச்சுல. இனிமே தோட்டத்துக்குள்ள எல்லாம் யாரும் வரக்கூடாது, வெளியே போங்க.
ம் சரி.
ஐயோ பாவம், இன்னும் ஒரு ரெண்டு வார்த்தை திட்டிருந்தேன்னா அழுதுருப்பா. முருகண்ணே.
ஆ சொல்லுங்க தம்பி.
அண்ணே, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அந்த பிள்ளைகிட்ட வச்சு.
என்ன தம்பி சொல்றீங்க, விளையாட்டுக்கா?
அண்ணே, அவங்க வந்திருக்கதே தோட்டத்தை சுத்தி பார்க்கறதுக்காக தான். நம்ம ராணியத்தை இருக்காவல்ல, அவங்க அக்கா பொண்ணு.
ஓ, ராணிக்கு அக்கா பொண்ணா?
நான் சும்மா அந்த பிள்ளைய பயமுறுத்துறதுக்காண்டி விளையாட்டுக்கு தான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
அப்படியா தம்பி? சரி தம்பி, நானும் அதான் நினைச்சேன், எங்ககிட்ட எல்லாம் நீங்க இப்படி கோவப்பட்டதே கிடையாது, என்ன திடீர்னு இப்படியெல்லாம் திட்டிட்டீங்களே அப்படின்ட்டு தான் நான் கவலையா நின்றுட்டு இருந்தேன்.
ஐயே முருகனே, நான் உங்களையெல்லாம் அப்படி திட்டுவேனா?
ஆ சரி தம்பி.
சரிண்ணே, அப்ப நீங்க போய் வேலை பாருங்க.
ஆ சரி. இம்மா ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன், இந்த தம்பி என்ன இப்படி பேசிட்டாவன்னு சொல்லி.
ஏ நில்லு ஒரு நிமிஷம். ஜனனி, ஒரு நிமிஷம் நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஜனனி, அளவா செய்ய. ஜனனி, இங்க பாரு.
வாங்க நீங்க.
ஏ லூசு, இங்க பாரு. இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க?
என்ன நீங்க என்ன அப்படி திட்டுனா அழாம என்ன செய்வேன்?
ஏ லூசு, நான் அது சும்மா தான் அப்படி திட்டுனேன்.
ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு.
எதுக்கு?
அங்க எல்லாரும் முன்னாடி திட்டுனீங்களா?
அதுக்கு நான் உன்னையா திட்டுனேன்? முருகனை தானே திட்டுனேன்.
என்னால தானே அவங்கள திட்டுனீங்க.
அது சும்மா விளையாட்டுக்குமா, உன்கிட்ட விளையாடுனேன் அவ்வளவுதான்.
எது விளையாடுனீங்களா? கையை விடுங்க ஃபர்ஸ்ட்.
ஏ ஆமா,
பின்ன நான் அப்படி அழுதுட்டே வந்துட்டு இருக்கேன், திட்டிட்டு இங்க வந்து விளையாடுனேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
சும்மாதான் டைம் பாஸ்.
எது டைம் பாஸா?
ஏ அம்மா, என்ன அடி!
பின்ன என்ன அங்கே வச்சு திட்டுனீங்களா? அதுக்கு தான் இந்த அடி.
சரி அடிச்சாச்சுல, இப்போ கோவம் போச்சா?
இல்ல இன்னும் போகல.
சரி, கோவம் போதுக்கு என்ன வேணும்னு சொல்ல.
கோவம் போவதுக்கு என்ன கேட்கலாம்?
சீக்கிரம் சொல்லு.
ஆ கேட்கேன், ஒரு நிமிஷம்.
இம்மா என்ன எது தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காள, என்னத்த கேப்பாளோ தெரியல.
ஞாபகம் வந்துச்சு, கேட்கட்டா?
ஆ கேளு.
ரெண்டு விஷயம் வேணும்.
என்ன ரெண்டு விஷயமா? சரி கேளு, என்னால முடிஞ்சா பண்ணுங்க.
சரி, மொதல் விஷயம் என்னன்னு சொல்லட்டா?
ம் சரி.
இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பூவும் எனக்கு தான் வேணும்.
அவ்வளவுதானே, போ, எல்லா பூவையும் பறிச்சுக்கோ.
நிஜமாவா?
ஆமா, இப்ப பாதி கோவம் போயிருக்குமே.
ஆமா போயிடுச்சு.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேளு.
அது
மொத விஷயத்த பட்டுன்னு கேட்டலாம், இந்த பூ எல்லாம் வேணும்னு. அதே மாதிரி ரெண்டாவது விஷயத்தையும் பட்டுன்னு கேட்டிருக்கு.
சரி கேக்கேன், ஆனா என் மேல கோவப்பட மாட்டீங்களா?
இல்ல கேளு.
என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
ஜனனி,
சொல்லுங்க, என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
நீ உண்மைக்கு என்ன கேக்கியா ஜனனி? விளையாடலாம்.
இந்த விஷயத்துல யாராச்சும் விளையாடுவாங்களா? உண்மைக்கு தான் கேக்கேன், என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல ஜனனி.
ஏன் அப்படி சொல்லிக்கீங்க? நீங்களும் தானே சொன்னீங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு.
ஆமா ஜனனி, ஆனா கல்யாணம் பண்ணிக்கணும்னு எல்லாம் நான் நினைக்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
உண்மைக்கும் தான், ஒரு நல்ல ஃப்ரெண்டா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். மற்றபடி கல்யாணம் லவ் அதெல்லாம் கிடையாது ஜனனி. நீ என்ன இப்படி கேட்டுட்ட?
என்ன சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்லுங்க. உன்கிட்ட பேசுறது விளையாடுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா கல்யாணம் அதை பத்தியெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை.
நான் நீங்க என்ன லவ் பண்றீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நினைச்சேன். நேற்று நான் உங்ககிட்ட நான் உங்களை ஃப்ரெண்டாக தான் பார்க்கேன்னு சொன்னது நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்களா?
இல்ல, அதெல்லாம் சும்மா தான் ஜனனி.
நீங்க போய் சொல்றீங்க. சொல்லுங்க, போய் தானே?
உண்மைக்குமே போய் கிடையாது. நிஜமாவே எனக்கு அந்த ஒரு ஐடியாவே கிடையாது. நீ எதோ நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத. போ, அங்கேயே உங்க தங்கச்சிங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்களா, அங்க போய் இரு.
இல்ல, நீங்க போய் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல ஜனனி, நீ என்னைக்கு எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். மத்தபடி லவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. கல்யாணம் அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. சரியா? இனிமே இப்படி எல்லாம் பேசாத.
தோட்டத்துல ஃபுல்லா தேடியாச்சு, இவங்க எங்க போனாங்கன்னே தெரியலையே. ஃபோன் பண்ணப்போ வரேன்னு சொல்லி தான் சொன்னவ, காணதுக்கே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கே இருந்துட்டு போனேன்னா மாதிரி எல்லாரும் கேட்பாங்க, எங்கே போன எங்கே போனான்ட்டு. எப்பயாச்சும் தான் இப்படி பேசுறதுக்கே சான்ஸ் கிடைக்கும்.
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல இருக்க. சுவானி, ஐயோ சுவானி பயந்துட்டியா? நான் தான்.
நீங்களா? இவ்வளோ நேரம் எங்கே போனீங்கன்னா எப்பவுமே தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏமா, நீ இங்கதான் இருக்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்? நானும் தோட்டம் ஃபுல்லா தேடிட்டு சரி நீங்க நீங்க வந்து இருக்கியான்னு பார்க்கலான்னு இந்த பக்கமா வந்தேன். அது மட்டும் கிடையாது, உங்க அத்தை பையன் ஆதி மாதிரி ராமு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஏதாச்சும் சொல்லிட்டு வரணும்ல.
ஆமாம், அது என்ன சொல்லிட்டு வந்தீங்க இப்போ?
என்ன சொல்றதுக்கு, நாங்க எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வந்தோம். அது கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு ஆதி போனா. ராம் எங்க போனான்னு தெரியல, திடீர்னு ஆளையே காணும். சரின்னு சொல்லிட்டு நானும் உன்னை அப்படியே பார்க்கலாம்னு சொல்லி வந்தேன். அங்க பம்பு செட்டு கிட்ட போனா உன்னை காணும். நீயும் என்ன தேடிட்டு தான் இருப்பேன்னு சொல்லி சும்மா அப்படியே அந்த பக்கமா வந்தேன்.
ஓ அப்படியா?
ஆமா, ஃபோன் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன செய்துக்கு? சரி, இங்கே இருந்து பேசுவோமா?
எது இருந்து பேசுறதுக்கா? யாராச்சும் வந்தாங்கன்னா பார்த்துருவாவ.
பார்த்தா பார்க்கட்டும்.
எது பார்த்தா பார்க்கட்டுமா? அடி வெளுத்து போடுவாவ என்ன எங்கள் வீட்டில்.
சரி, கொஞ்ச நேரம் இங்கே இரிய, ஒரு 5 நிமிஷம்.
சரி 5 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் போயிடுவேன்.
நீ போக மாட்டேன்னு சொன்னாலும் நான் உன்னை இழுத்துட்டு கொண்டு போய் அங்கே விட்டுருவேன்.
<laughs> சரி இருக்கலாம். இங்கே நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா?
நான் எதுக்கு இங்கெல்லாம் வரணும்? இங்கெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வரேன்.
அழகா இருக்குல்ல இங்கே?
ஆமா ஆமா, அழகா தான் இருக்கு. ஆமா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன விஷயம் கேளுங்க.
இந்த ராத்திரி 2 மணிக்கெல்லாம் எதுக்கு வீட்டு பின்னாடி முன்னாடி எல்லாம் கதவு திறந்து போற நீ?
<laughs> அதுக்கு தான் நேற்று நைட்டே ஃபோனில் திட்டியாச்சுல்ல, மாதிரி என்ன?
இதுக்கப்புறம் ராத்திரி 2 மணி 3 மணின்னு வெளியே எங்கேயாச்சும் போனேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான்.
என்ன பண்ணுவீங்க?
அது அப்ப பாத்துக்கலாம்.
மாதிரி எப்படி நான் உங்களுக்கு ஃபோன் பேசுறது?
ஃபோன் பண்ணு, நீ எப்ப பண்ணாலும் நான் பிக் பண்ணுவேன். எவ்வளவு நேரம்னாலும் பேசலாம், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா ரூமுக்குள்ள பாத்ரூம்ல கூட நீ நின்னு பேசலாம், வெளியே மட்டும் வராத.
வெளியே வந்தால் என்ன ஆகும்? எதுவும் ஆகாது.
என்னாச்சு?
இங்க பாருமா, நான் உன்கிட்ட அப்பவுமே சொல்லியிருக்கேன், உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது. தயவு செஞ்சு இப்படி 2 மணிக்கெல்லாம் வெளியே போய் நின்று ஃபோன் பேசாத.
எனக்கு எதுவும் ஆகாது. எங்கள் வீட்டில் அவ்வளோ பேர் இருக்கும்போது யார் என்னை பிடிச்சிட்டு போவாவ?
எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது சுவானி, சொன்னா கேளு. சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்காத எது சொன்னாலும்.
சரி, இனிமே போக மாட்டேன், போதுமா?
ம் சரி.
சரி, அப்படியே எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன?
சுவானி, எனக்கு கோவம் வர வைக்காத நீ.
இப்போ நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது?
எனக்கு தெரியாது சுவானி, உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்னால தாங்கவே முடியாது, அவ்வளவுதான்.
சரி, இனிமே போக மாட்டேன், இப்படி பேச மாட்டேன், போதுமா?
ம் சரி.
சரி, அதான் போக மாட்டேன்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்கீங்க?
சரி வா, உன்னை நான் அவங்க கிட்ட கொண்டு போய் விடுக்கேன்.
இன்னும் கோவமா?
பின்ன எப்படி லூஸ் மாதிரி பேசினா கோவம் வராதா?
உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமோ?
ரொம்ப பிடிக்கும். எதுக்கு சிரிக்க?
ஒன்றும் இல்லை.
ஆமா, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
நான் எப்ப கேட்டாலும் நீங்க என் ஃப்ரெண்டு நீங்க என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்க. இப்ப இவ்வளவு நேரமும் உன் பக்கத்துல இருந்து உன் கையும் பிடிச்சி வச்சுட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்களோ? சொல்லு சுவாமி, என்ன சைலண்ட் ஆயிட்ட?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்களானாலும் எனக்கு தெரியாது. ஆனால்
ஆனா என்ன?
ஒன்றும் இல்லை, நான் போட்டா?
சுவாமி, ஒரு நிமிஷம் என்ன பாரு.
மாட்டேன்.
சரி, அப்ப நான் போவா.
நீங்கள் என் கூட வர மாட்டீங்களா?
வரணும்னா பாரு, நீ தானே சொன்ன யாராச்சும் பாத்துருவாவ பாத்துருவாவன்னு.
பார்த்தா பிரச்சனை இல்லை, வாங்க.
அப்பனா சரி, வா போலாம்.
இவங்க கிட்ட எனக்கும் அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்லலாமா வேண்டாமா? ஒரு வேளை நான் சொன்னால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாவ. நம்ம வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அம்மையும் அப்பாவும் எவ்வளோ வருத்தப்படுவாவ.
சுவாமி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? வா போலாம்.
ஆ என்ன வாரேன். நாளைக்கு வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அப்பா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. வேண்டாம், நம்ம இப்படி சொல்லாமே இருந்துடலாம், அதுதான் நல்லது. நாளைக்கு என்னைக்காச்சும் வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா அம்மையும் அப்பாவுக்கும் நம்ம மேலே இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிடும். இப்போதைக்கு நல்லா படித்து நல்லா ஒரு வேலையில் ஏறினதுக்கப்புறம் வீட்டில் சொல்லிக்கிடலாம்.
போவோமா?
ஆ போவோம்.
என்னாச்சுமா?
ஆ ஒன்றும் இல்லை.
அப்படி எதுக்கு என் கையை பிடிக்கிறதுக்கு அவ்வளவு யோசிக்க?
ஒன்றும் இல்லை.
போமா?
ஆ போவோம்.
சுவானி, இந்த மரத்துல பாரு எவ்வளவு மாங்காய் கிடக்கு. உனக்கு பிடிக்கும்ல, பறிச்சு தரட்டா? சுவானி, என்னாச்சு சுவானி, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை.
நானும் கொஞ்ச நேரமும் உன்கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருக்கேன். நீ ஊ ஊன்னு சொல்றதை தவிர வேற எதுவும் பேச மாட்டேங்க. என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லு. நான் உன்னை அப்ப திட்டினோம்ல, அதுல உனக்கு கோவமோ?
சேச்சே, அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி ஏன் அப்படி இருக்கேன்னு சொல்லு.
நீங்கள் என்ன எவ்வளோ கேர் பண்ணுறீங்க, எவ்வளோ பாசமாக இருக்கீங்க. ஆனால்
ஆனா என்ன?
நான் தான் உங்களை ஹர்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்ல.
என்ன ஹர்ட்டு? நல்லா தானே போயிட்டு இருக்கு, இப்ப என்னாச்சு?
எனக்கு உங்களை பிடிக்குமான்னு நீங்கள் அப்பப்போ கேட்பீங்க. நான் உங்களை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிகிட்ருக்கேன். அதனாலே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல.
இதுல என்ன கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு அது கஷ்டமாகவே இல்லையா?
எதுக்குமா? எனக்கு அதெல்லாம் ஒன்னும் ஹர்ட் ஆகல.
இங்க பாரு சோனி, உனக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு என்னைக்கோ தெரியும். ஆனா நீ ஒரு விஷயத்துக்காண்டி ரொம்ப பயப்படுக.
என்ன விஷயம்னு சொல்லு பார்க்கலாம்.
வீட்டுல இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் யோசிச்சு தானே நீ பயப்படுக?
ஆமாம்.
எனக்கு எல்லாமே புரியும் சோனிமா. நான் ஒன்றும் அதை பத்தி நினைச்சு கவலையே படல. பாரு சோனிமா, நீயும் என்ன பிடிக்கும்னு எல்லாம் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு உன்னை பிடிக்கும், அவ்வளவுதான். நீ உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு தானே பயப்படுக. இந்த விஷயம் உங்க வீட்டுல தெரிய வரைக்கும் நான் விடமாட்டேன் சோனிமா. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும் தெரியுமா? நல்லா படி. இப்போ நீ +2 போற. நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி நல்ல காலேஜ்ல சீட் வாங்கி நல்ல ஒரு வேலைக்கு போய் அதுக்கப்புறமா தான் நான் உங்க வீட்டுல வந்து பேசுவேன்.
ம்.
இன்னும் ஒரு 6-7 மாசத்துல நான் ஃபாரின் போயிருவேன் சோனிமா. அதுக்கப்புறம் நான் இங்க இருக்கவே மாட்டேன், உன்னை பார்க்கறதுக்கும் வரமாட்டேன். அது எப்படி உங்க வீட்டுல தெரியும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயம் சின்ன பொண்ணு அக்காவுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இந்த விஷயம் உங்க வீடு வரைக்கும் வரவே வராது. நீ பயப்படாம இரு. இப்போ நீ உங்க அம்மா அப்பா பத்தி தான் யோசிக்கணும். இப்போ நீ மாறி என் பத்தி யோசிச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுதான் தப்பா இருக்கும். அதனால தான் நான் உன்னை எந்த விஷயத்துக்குமே ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். நீ பயப்படாம இரு, ஃபீல் பண்ணாத. எனக்கெல்லாம் வருத்தமே கிடையாது, சரியா?
ம் சரி.
லூசு, இதுக்கா மூஞ்சிய தொங்க விட்டுட்டு அங்கிருந்து இங்க வரைக்கும் வந்த?
இல்லை, உங்களுக்கு எதுவும் ஹர்ட்டாக இருக்குமோன்னு நினச்சிதான்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரியா?
ம் சரி. கார்த்திக் யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? இது அன்னைக்கு ரோட்ல பார்த்த பிள்ளை தானே? சரி, நம்ம பார்க்காத மாதிரியே போய் கேட்போம். கார்த்திக்!
ஐயோ ஸ்ருதி, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
ஐயோ, யாருன்னு தெரியலையே. கார்த்திக், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? யார் அந்த பொண்ணு? கடவுளே செத்தே. இப்போ நான் வீடு வரைக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாவ, இன்னைக்கு வீட்டில் போட்டு கொடுத்துருவா போல இருக்கு. இவன் எவன்னு தெரியலையே.
ஸ்ருதி, நீ எப்போ வந்த?
இப்பதான் கார்த்தி, ஒரு நிமிஷம் ஆச்சு.
இம்மா நல்ல வேலை பார்த்துக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
எது ஸ்ருதியா? அப்போ இவ தான் அந்த பொண்ணோ? அப்போ அன்னைக்கு சின்ன பொண்ணாக்கா சொன்ன பொண்ணு இவ தானா? இவ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஸ்ருதி, அது என் ஃப்ரெண்டு சோனி.
ஓ, ஃப்ரெண்டா? உனக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டா?
ஆமா, இப்பதான் கொஞ்சம் நல்லா தெரியும்.
ஹாய் சோனி, என் பேரு ஸ்ருதி. ஹாய் ஸ்ருதி. கார்த்தி வா போலாம்.
எங்க போலான்னு?
கார்த்தி, இங்க இவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா? அங்க எல்லாரும் பிள்ளைங்க எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. கீர்த்தி மாதிரி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க இங்க.
சரி, அப்ப நீ அவங்க கூட போய் பேசிட்டு இருக்க வேண்டியதுதானே? என்ன எங்க கூப்பிடுக?
கார்த்தி நீயும் வா, ஜாலியா இருக்கும்.
ஸ்ருதி நீ போ ஸ்ருதி, நான் அப்புறமா வாரேன்.
நீ இப்படிதான் எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டே இரு. ஆமா, உன் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்ச, நான் யாருன்னு அவங்க கிட்ட நீ சொல்லவே இல்லையே. சரி விடு, நான் யாருன்னு நானே அவங்க கிட்ட சொல்லுவேன்.
ஐயோ, இந்த பைத்தியம் என்னத்த உளறி வைக்கன்னு தெரியலையே. அவ வேற மூஞ்சி தொங்க விட்டாச்சு.
சோனி, உங்க ஃப்ரெண்டு கார்த்தியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். எது கல்யாணமா? என்ன கார்த்தி ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்க, அப்ப இதை பத்தி எல்லாம் சொல்லவே இல்லையா?
கடவுளே, சொல்லிட்டா.
என்ன கார்த்தி ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க, அவங்க கிட்ட சொல்லலையா நீ?
ஐயோ, இவ வேற மூஞ்சி இப்படி வச்சிருக்காளே. இனி இதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணதுக்கு முன்னாடி என் உயிரே போயிரும்.
கார்த்தி உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். சரி விடு, வா போலாம் நம்ம. அங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஜாலியா இருக்கு. பம்பு செட்ல எல்லாம் குளிக்கலாம். வா வா போலாம் போலாம். அப்போ சின்ன பொண்ணத்தை சொன்னது உண்மைதானா? இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ?